அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா வஹுவல் அஸீஸுல் கஃபூர். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அகில உலகையும் படைத்து பரிபாலித்து ரட்சிக்கும் அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தினர், தோழர், தொடர்ந்தோர் அனைவரின் மீதும், உலகில் உள்ள மோமின்களான நல்லடியார்களான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக அல்லாஹுவின் அருளை நாடியவர்களாக ஜுமா தொழுகைக்காக அவனது இல்லத்திலே ஒன்று குழுமி இருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, இளைஞர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மனித வளம், ஹியூமன் ரிசோர்ஸ், எந்த ஒரு அரசாங்கமும் தனி கவனம் செலுத்தக்கூடிய முக்கியமானதொரு துறை, முக்கியமானதொரு விஷயம். காரணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு குடிமகனும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவனாக இருக்கிறான். சரியாக சொன்னால் நாட்டினுடைய செல்வமே குடிமக்கள் தான். இந்த குடிமக்கள் எவ்வளவு தூரம், எந்த அளவுக்கு வலிமையானவர்களாக இருக்கிறார்கள், வளம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்பதை வைத்துத்தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை அல்லது வலிமையை அளவீடு செய்ய முடியும். அந்த அளவுக்கு இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் என்று சொல்லக்கூடிய மனித வளம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். ஒப்பீட்டுக்காக ஒரு செய்தியை உங்களிடத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். வல்லரசு நாடுகள் என்று பல நாடுகள் உலகத்திலே இருக்கின்றன. அவற்றிலே முக்கியமானது வல்லரசு நாடு என்று சொன்னாலே மக்கள் மனதிலே உடனடியாக நினைவுக்கு வருகிற நாடு அமெரிக்கா. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அது இராணுவத்திலே வலிமையான நாடு, பொருளாதாரத்திலே முன்னேறிய நாடு, தொழில்துறைகளிலே மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்த நாடு. எனவே வல்லரசாக இருப்பதற்கு என்ன தகுதிகள் இருக்கிறதோ அத்தனையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உலக அரங்கிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய அளவுக்கு வலிமையற்ற ஒரு பலவீனமான நாடாகத்தான் அமெரிக்கா பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணம், குறிப்பிட்ட நகரங்களிலே அமெரிக்காவுடைய குடிமக்கள் போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி உச்சபட்சமாக அவர்கள் தெருக்களிலே போதையின் உச்சகட்டத்திலே இந்த சயின்ஸ் பிக்ஷன்களிலே வரக்கூடிய ஜோம்பிகள் என்று சொல்வார்களே, அது மாதிரியாக முதுகை வளைத்தவர்களாக, குனிந்தவர்களாக, சுருண்டவர்களாக குப்பை கூளங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து வருவதை பார்க்கிறோம். காணொளிகள் ஏராளமாக சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட குடிமக்களை வைத்துக் கொண்டு ஒரு நாட்டினால் எதனையுமே சாதிக்க முடியாது என்கிற உண்மையின் அடிப்படையிலே எவ்வளவு இராணுவ வலிமை அடைந்திருந்தாலும், பொருளாதார முன்னேற்றத்தை அடைந்திருந்தாலும் அந்த நாட்டை வலிமை அடைந்த நாடாக சொல்வதில்லை. ஆனால் அதே நேரத்திலே உலக வரலாற்றிலே மிகப்பெரிய இழப்பை சந்தித்த நாடு ஜப்பான். இதே அமெரிக்காவின் மூலமாக 2 முறை அணுகுண்டு தாக்குதலுக்கு உள்ளாகி மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை இழந்த நாடு. இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு ஏற்படுத்திய அந்த பாதிப்பின் விளைவாக இன்றைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கூட அந்த அணு பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட தொழில்துறையிலே அவர்கள் தங்களின் மீது, தங்கள் மக்களின் மீது, தங்கள் மக்களினுடைய மனித வளத்தின் மீது வைத்த நம்பிக்கையின் பயனாக இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய நாடாக ஜப்பானை பார்க்கிறோம். நாட்டினுடைய மக்கள் எந்த அளவுக்கு வளமானவர்களாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு அந்த மக்களை கொண்ட நாடு வலிமையான நாடாக இருக்கும் என்பதனாலேயே மிகப்பெரிய அளவுக்கு இந்த மனித வளம் என்பதற்கு உலகம் முழுவதும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இதற்காக நம்முடைய நாட்டிலே தனி அமைச்சகமே உண்டு, Ministry of Human Resource Development, மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். அதற்கென்று ஒரு தனியாக ஒரு மந்திரி நியமிக்கப்படுகிறார். இந்த மனித வளம் என்பதற்கும் அதனை முன்னேற்றுவதற்கும் எத்தனையோ நிபுணர்கள் தங்களுடைய மூளைகளை கசக்கி பல்வேறு வகையான திட்டங்களை எல்லாம் தீட்டி பல கோடிக்கணக்கான ரூபாய்களை வருடந்தோறும் செலவழித்துக் கொண்டு வருகிறார்கள். நாட்டினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிற பொழுது மனிதவள மேம்பாட்டிற்காக கணிசமான பொருள் ஒதுக்கப்படுகிறது. இந்த மனித வளம் என்பது ஒரு நாட்டுக்கு எப்படி முக்கியமான விஷயமாக இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு சமுதாய அமைப்புகளுக்கும் அந்த அமைப்புகள் இயக்கங்களுடைய தொண்டர்களுக்கும் ஒரு அடிப்படையான செல்வமாக இருக்கிறது என்று சொல்லலாம். அடிப்படையான செல்வம் என்று சொன்னால் முதலீடு, கேபிட்டல். ஒரு தனி மனிதனுடைய முதலீடு மனித வளம்தான், ஹியூமன் ரிசோர்ஸ். ஒரு குடும்பத்தினுடைய முதலீடு பைசாவை விட அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினரிடத்தில் இருக்கக்கூடிய திறமைகள், ஆற்றல்கள், இவையெல்லாம் தான் அந்த குடும்பத்திற்கான முதலீடாக கணிக்கப்படுகிறது. இந்த மனித வளம் இருக்கிறதே, இது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒவ்வொரு நபி தோழர்கள் நபி தோழியரிடத்திலும் அடையாளம் காணப்பட்டதும், நபி தோழர்கள் தோழியர்கள் தங்களிடத்திலே இருந்த மனித வளத்தை புரிந்து கொண்டதும், அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த மனித வளம் இஸ்லாமிய வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக, இஸ்லாமிய இயக்கத்திற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டதுமெல்லாம் மிக மிக சுவையான வரலாறுகள், தனித்தனியாக பேசப்பட வேண்டிய விஷயம். இந்த மனித வளம் என்கிற செல்வம் இருக்கிறதே, அது அடையாளம் காணப்பட வேண்டியதனுடைய அவசியம், அந்த மனித வளம் பயன்படுத்தப்பட வேண்டியதனுடைய முக்கியத்துவம், அந்த மனித வளம் பயன்படுத்தப்படவில்லை என்றால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், இவற்றை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமினுடைய தார்மீக பொறுப்பாக, கடமையாக இருக்கிறது. ஒரு சராசரி மனிதனாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லிமாக மோமினாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை குறித்து ஏராளமான செய்திகள் குரானிலும் ஹதீஸிலும் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மோமின் என்று சொன்னால் தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்கள் என்ன என்பதை அவன் அடையாளம் கண்டே தீர வேண்டும். அதை அவன் பயன்படுத்தியே ஆக வேண்டும். அதை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அவனுக்கு என்ன இழப்பு ஏற்படும், அவனால் மற்றவர்களுக்கு என்ன ஏற்படும் என்பதை குறித்தெல்லாம் ஏராளமான செய்திகள் குர்ஆன் ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. அவற்றையெல்லாம் நாம் ஒரு முஸ்லிமாக தெரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபில் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அதிலிருந்து ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். நான் ஆரம்பத்தில் ஓதி காண்பித்த திருக்குர்ஆன் வசனம் சூரத்துல் முல்க் என்கிற 67வது அத்தியாயத்தினுடைய 2வது வசனம். அடிக்கடி நாம் ஓதுகிற வசனம், ஓத கேட்கிற வசனம். ஆனால் வாய்ப்பு கேடாக வெறுமனே கடந்து போய் விடுகிற விஷயமும் கூட, வசனமும் கூட. அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத், அல்லாஹ் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான் என்று துவங்குகிறது இந்த வசனம். மரணத்தையும் வாழ்வையும் அல்லாஹுதான் ஏற்படுத்தினான் என்று துவங்குகிற வசனம். எதற்காக வேண்டி இந்த வாழ்க்கை? மரணத்திற்கும் அதாவது பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த டியூரேஷன் இருக்கிறது, அந்த காலகட்டம், அதை குறித்து இந்த வசனம் பேசுகிறது. அந்த வசனத்தின் துவக்கம் அதை சொல்லாவிட்டாலும் அடுத்த பகுதி அதனை சுட்டி காட்டுகிறது. எதற்காக மரணமும் ஜனனமும், மரணத்திற்கும் ஜனனத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை என்பது எதற்காக? லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் மிக அழகான செயல்களை செய்கிறீர்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காக. வாழ்க்கையே ஒரு சோதனை தான். அந்த சோதனை எதற்கான சோதனை என்று சொல்லுகிற பொழுது, உங்களில் ஒவ்வொருவரும் எவ்வளவு அழகான செயல்களை செய்கிறீர்கள். கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட உண்டு. லியபுலுவக்கும் ஐயுக்கும் அக்ஸர அமலா, உங்களில் யார் அதிகமான அமல்களை செய்கிறீர்கள் என்று பார்ப்பதற்காக வேண்டிய அல்ல. அமல் என்று சொல்லுகிற பொழுது இன்னொரு செய்தியையும் குறிப்பிடாமல் கடந்து போக முடியாது. பொதுவாக சில அரபு வார்த்தைகள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மத்தியிலே குறிப்பிட்ட ஒரு பொருளோடு மட்டும் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றன. அமல் என்கிற அரபு வார்த்தையை முஸ்லிம் சமுதாயத்திற்கு முன்னால் சொன்னால் அது இபாதத்துகள், வழிபாடுகளோடு சம்பந்தப்பட்ட விஷயம் என்று மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. நல்ல அமல் செய்யக்கூடியவர் அவரு அப்படின்னா, நல்ல அமல் செய்யக்கூடியவர் என்று சொன்னால் நல்ல இபாதத்து செய்யக்கூடியவர், வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடியவர் என்றுதான் பார்க்கப்படுகிறது. உண்மையில் அமல் என்பது வழிபாடுகளை குறிக்கிற செயல்பாடுகளுக்கு மட்டுமல்ல, மனிதன் ஈடுபடக்கூடிய எந்த செயல்பாடுகளுக்கும் அமல் என்பதுதான் அரபியிலே சொல்லப்படுகிற ஒரு விஷயம். அப்ப அவன் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது வழிபாடுகள் மட்டுமல்ல, அதனை தாண்டி வழிபாடுகளிலும் கூட அழகு மிக பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் இபாதத்தினுடைய நம்பிக்கையினுடைய உச்சகட்டமே எஹ்சான் என்று சொல்லக்கூடிய அழகுபட செய்ததுதான். அப்ப இபாதத்துகளிலும் நேர்த்தி இருக்க வேண்டும், அழகு இருக்க வேண்டும். மனிதன் வாழ்வில் ஈடுபடக்கூடிய அத்துணை துறைகளிலும் அழகியல் என்பது எதிர்பார்க்கப்படுகிற விஷயம். மிக அழகான செயல்கள் செய்பவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் பிறப்பும் இறப்பும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பல உண்மைகளை இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. பாருங்கள், இந்த வசனத்தை நாம் படிக்க கேட்கிற பொழுது முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல பலவீனங்கள், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பலவீனம் இதுவும் குரானை பொருள் அறியாமல் ஓதிக்கொண்டு போவது. குரானை பொருளறிந்து படிக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட அதிகபட்சமாக ஏதேனும் ஒரு தர்ஜுமாவை பார்த்து படித்துவிட்டு ஒரு புத்தகத்தை படிப்பதை போல கடந்து செல்வதாகத்தான் இருக்கிறது. ஆனால் உண்மையில் அப்படி அல்ல என்பதை இந்த வசனம் சொல்ல வருகிற செய்தியை புரிந்து கொள்கிற பொழுது நம்மால் அதனை விளங்க முடியும். சின்ன வசனம், இந்த வசனம் பல உண்மைகளை நமக்கு சொல்கிறது. அந்த உண்மைகளுக்கு பின்னால் மனித வளத்திற்கு இஸ்லாம் எப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். என்ன மாதிரியான உண்மைகளை சொல்கிறது? மிக குறைந்தது 5 உண்மைகளை இந்த வசனம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. தெரிந்த விஷயமாகவே இருக்கட்டும், ஆனாலும் கூட அதனை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதில் தான் அந்த தெரிந்த விஷயம் நமக்கு பலனுள்ளதாக இருக்கிறதா பயனற்றதாக இருக்கிறதா என்கிற விஷயம் தெரிய வரும். முதலாவது உண்மை, வாழ்வும் மரணமும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நிகழக்கூடியது. அவனை தவிர பிறப்பையும் இறப்பையும் கொடுப்பதற்கு தகுதி வாய்ந்த சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. பிறப்பு அல்லாஹ்வினால் நிகழ்வது, மரணமும் அவனால் ஏற்படுத்தப்படுவது. யார் என்ன செய்தாலும் ஒருவருடைய மரணத்தை முடிவு செய்ய முடியாது என்கிற உண்மை தெரிந்த விஷயம்தான். ஆனால் இதனை பிராக்டிக்கலாக புரிந்து கொள்வது ஒன்று இருக்கிறது. ஆஸ்பத்திரியில ஒரு ஆள் அட்மிட் பண்ணியிருப்போம், டாக்டர் கைவிரிச்சிருப்பான், எங்களுடைய சக்தி எல்லாம் நாங்கள் பயன்படுத்தி விட்டோம், இனி இவர் உயிர் பிழைப்பது என்பது மெடிக்கல் மிராக்கிள், ஒரு மருத்துவ அதிசயமாக நடந்தால்தான் உண்டு என்று சொல்லி மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர் நீண்ட நெடுங்காலத்திற்கு வாழக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம். மருத்துவர்களுடைய அறிவும் மருத்துவ ஞானமும் ஒரு கட்டத்தில் இவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொன்னாலும் கூட அல்லாஹ் அந்த மனிதனுக்கு வாழ்க்கை இருக்கிறது என்று முடிவு செய்திருந்தால் மருத்துவமனைக்கு வெளியே வந்து பிழைத்தவர்கள் எத்தனையோ பேர்கள் உண்டு. ஒரு கட்டம் வரைக்கும் பார்ப்பார்கள். கடும் முயற்சிக்கு பிறகு கஷ்டப்பட்டு மருத்துவர்கள் ஒருவரை குணப்படுத்தி விடுவார்கள். ஆனால் டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் மௌத்தா போவார். இப்படிப்பட்ட சம்பவங்களையும் பார்க்கிறோம். மாடியிலிருந்து கீழே விழுந்து தப்பித்தவர்களும் உண்டு, கல் தடுக்கி விழுந்து இறந்தவர்களும் உண்டு. பிறப்பும் இறப்பும் மரணமும் அல்லாஹுடைய கையிலே இருக்கக்கூடிய விஷயம் என்கிறது ஒரு முதலாவது விஷயம். இரண்டாவது உண்மை என்ன தெரியுமா? வாழ்க்கையும் மரணமும் எந்த நோக்கமும் இல்லாதது அல்ல. படைப்பாளனாக இருக்கக்கூடிய அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனுஷனை இங்க படைச்சிருக்கிறது அவனை சோதித்து பார்ப்பதற்காக வேண்டித்தான், தேர்வுக்காக வேண்டித்தான் மனித வாழ்க்கை, உல்லாசத்திற்காக வேண்டி அல்ல, அனுபவிப்பதற்காக வேண்டி அல்ல. எல்லோரும் இங்கே பிறக்கிறார்கள், நானும் பிறக்கிறேன் என்கிற கோணத்தில் அல்ல. எத்தனையோ பிறவிகள், ஜந்துக்கள், உயிரினங்கள் இங்கே பிறக்கின்றன. அதோடு மனிதனும் ஒரு பிறவி, ஒரு பிறப்பு என்கிற கோணத்திலே கடந்து போகக்கூடியது அல்ல மனித வாழ்க்கை என்பது. வாழ்க்கை என்பது மனிதனுடைய சோதனை காலம். சோதனை காலம் என்பதற்கு மறுவார்த்தை தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்றால் அது ஒரு சோதனை காலகட்டம். பிறந்ததிலிருந்து இறப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை பிறப்பு என்று சொன்னாலே அது starting point of testing period, examination period. ஒரு பிறப்பினுடைய துவக்கம், ஒரு வாழ்க்கையினுடைய துவக்கம், சோதனையுடைய துவக்கம். மவுத்து என்று சொன்னால் சோதனையினுடைய முடிவு. அப்ப பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு சோதனை, அதுதான் வாழ்க்கை நோக்கம். இரண்டாவது உண்மை. மூணாவது உண்மை, இந்த சோதனைக்காக ஹாலிக் என்று சொல்லக்கூடிய படைப்பானாக இருக்கக்கூடிய அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு மனுஷனுக்கும் செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறான், சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு தனி மனுஷனும் தன்னுடைய காரியங்களை அவன் சுயமாக செய்வதன் மூலமாக அவனால் நல்லவனா தீயவனா என்பதை செயல் ரீதியாக வெளிப்படுத்தி காட்ட முடியும். ஒரு ஆள் நல்லவனா கெட்டவனா யாருனாலே ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஆனால் அந்த மனுஷன் அவன் முடிவு செய்து கொள்ளலாம். அவனுடைய செயல்கள் மூலமாக நல்ல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் நல்லவன், தீய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் கெட்டவன். அந்த நல்லவனா கெட்டவனா என்பதை தன்னுடைய செயல்பாடுகளின் மூலமாகத்தான் ஒருவன் இங்கே முடிவு செய்ய முடியும். குறிப்பாக நாளை மறுமையில அல்லாட்ட நல்லவனா கெட்டவனாங்கிறது இங்க யாராலையும் முடியாது. வெளியே பார்த்தா நல்லவனா தான் இருப்பான், எல்லோரும் அவனை நல்லவன் என்றுதான் மதித்திருப்பார்கள். ஆனால் அவன் ஒரு குற்றத்தை செய்கிற பொழுது அவனா அப்படி நம்பவே முடியலையே என்கிற ஒரு முடிவுக்கு, கருத்துக்கு மனுஷன் வர்றான். இப்ப நல்லவன் கெட்டவன் என்பதையெல்லாம் மனிதன் செயல்பாடுகளின் மூலமாகத்தான் முடிவு செய்கிறான் என்கிற பொழுது அந்த நல்லவனா கெட்டவனா என்று தெரிந்து கொள்வதற்கான காலகட்டம், செயல்படுவதற்கான வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது விஷயம். நாலாவது உண்மை, யாருடைய செயல் நல்ல செயல், யாருடைய செயல் கெட்ட செயல் அப்படிங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் முடிவு செய்வான். எப்பொழுதுமே எக்ஸாம்பிள் கலந்து கொள்ளக்கூடியவர்கள், மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது வேறு வகையான தேர்வுகளிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கட்டும், தேர்வு எழுதுறது மட்டும்தான் அவன் வேலை. வேல்வேஷன் பண்றது எக்ஸாமினர், பேப்பர் கரெக்ஷன் பண்றது அந்த தேர்வை நடத்தக்கூடியவர்கள். அதனால செயல்படுவது மட்டும்தான் நம்முடைய காரியமாக இருக்கும். நாம சில வேலைகளை செஞ்சுட்டு இருப்போம், நல்லதுதான் செஞ்சுட்டு இருப்போம் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதன் செயல் நல்லதுதானா இல்லையா என்பது அல்லாஹ்வுடைய பார்வையில் தான் முடிவு செய்யப்படும். அவன் தான் அந்த முடிவை சொல்லுவான். நிறைய வசனங்கள் இது சம்பந்தமாக குர்ஆனிலே பார்க்க முடியும். நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லது என்று நினைத்து செய்து கொண்டிருப்பீர்கள், ஆனால் அதிலே இருக்கக்கூடிய தீமை என்னவென்று உங்களுக்கு தெரியாது என்கிற கோணத்தில் சில வசனம். அது மாதிரியான இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. ஒரு ஆளுடைய செயல்பாடு நல்லதா கெட்டதா என்பதை மனித பார்வையில், மனித அறிவின் அடிப்படையில் முடிவு செய்ய முடியாது. இறைவன் ஒரு பார்வையை வைத்திருக்கிறான், ஒரு அளவுகோலை வைத்திருக்கிறான். அந்த அளவுகோலை வச்சு நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் அளந்து பார்ப்பான். அதன் மூலமாகத்தான் நம்முடைய செயல்கள் நல்லதா இல்லையாங்கிறது முடிவு செய்ய முடியும். அப்ப சோதனையை யார் ஏற்படுத்தினானோ அவன்தான் நம்முடைய வாழ்க்கையில நல்லதா கெட்டதா என்பதை முடிவு செய்யக்கூடிய தகுதியும் அதிகாரமும் உள்ளவனாக இருப்பான். மனுஷனால அது முடியாது. இது ஒரு விஷயம். அதே மாதிரி அஞ்சாவது உண்மை, தேர்வுக்காக வேண்டித்தான், சோதனைக்காக வேண்டித்தான் இந்த வாழ்க்கை என்கிற அந்த வசனம் சொல்கிறதே, அந்த தேர்வுங்கிற வார்த்தையிலேயே அஞ்சாவது உண்மை உள்ள அடங்கி இருக்கிறது. அதாவது ஒரு ஆளுடைய செயல்கள் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு உரிய பிரதிபலன் கிடைக்கும்.
எந்த விதமான நெட் ரிசல்ட்டும் அப்படி இல்லைன்னு சொன்னானாக்கா பிறகு எக்ஸாம்ங்கிறது அர்த்தம் இல்லாம போயிடுதே. அப்ப இந்த வாழ்க்கை ஒரு எக்ஸாம் என்று சொன்னால் ஒரு ரிசல்ட் இதுக்கு இருக்கு அப்படிங்கிற உண்மையும் இதுக்குள்ள இருக்கு. இப்ப மனித வாழ்க்கையே நல்ல செயல்கள் செய்வதற்கான சோதனை தான் என்கிற பொழுது மனுஷன் தனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில அவனுக்கு அந்த வாழ்க்கை வாழ்வதற்காக அவன் நல்லவனா கெட்டவனா என்று தெரிந்து கொள்வதற்காக அவனுக்குள்ளே அல்லாவினால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் என்று சொல்லக்கூடிய மனித வளத்தை அவன் பயன்படுத்தியே ஆக வேண்டும். அதுக்கு முன்னாடி அதை குறித்து அவன் அடையாளம் காணணும். எனக்குள்ள என்ன இருக்கு, என்னை இந்த உலகத்துல மனுஷனா அல்லாஹ் படைச்சிருக்கான்னு சொன்னாக்கா நான் நல்லவனா கெட்டவனான்னு இந்த வாழ்க்கையில தான் நான் வந்து அல்லாவுக்கு ப்ரூவ் பண்ணி ஆகணும். அப்ப அல்லாவுக்கு நான் நல்லவனா கெட்டவனா ப்ரூவ் பண்றேன்னு சொன்னானாக்கா அதை வாழ்றதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறான், வாழ்ந்தே ஆகணும். நல்லவனா வாழணும்னு சொன்னானாக்கா அதுக்கான வாய்ப்பு சோர்ஸ் என்ன இருக்கு, ரிசோர்ஸ் என்ன எனக்குள்ள, அது அவன் தான் அடையாளம் காணணும். ஒவ்வொருவனுக்குள்ளும் அல்லாஹ் ஒவ்வொரு ஆற்றலை ஒவ்வொரு திறமையை வச்சிருப்பான். இதை விவரமாக நாம் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி பயன்படுத்த வேண்டும், எவ்வளவு பக்குவமாக பயன்படுத்தி ஆகணும். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட நாம நமக்குள் இருக்கக்கூடிய மனித வளத்தை பயன்படுத்துவதில் மிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னானாக்கா நாம சோதனையில தோத்துருவோம். சோதனை தான் நமக்கான வாழ்க்கை என்று இருக்கிற பொழுது மனித வளத்தை நாம் பயன்படுத்துவதன் மூலமாகத்தான் நல்லவனா கெட்டவனாங்கிறது முடிவே ஆக போகுது. அப்படியானால் அந்த மனித வளம் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதும் கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்துறதும் எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமா போகுது. பார்த்தே ஆக வேண்டும், தெளிவாக்கி விடுகிறது. அப்ப இந்த அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தல் எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சன் அமலா, உங்களில யார் மிக அழகான செயல்கள் செய்பவர்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காக அல்லாஹ் மௌத்தையும் ஹயாத்தையும் படைச்சான் அப்படின்னு சொல்லி வெறுமனே இதை படிச்சுட்டு கடந்து போக முடியாது. இதற்குள்ளே நமக்குள் அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய மனித வளத்தை அடையாளம் கண்டு அதை பயன்படுத்தி நல்லவனாக வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்குத்தான் இந்த வாழ்க்கை என்கிற வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு மகத்தான உண்மையை இந்த வசனத்துல நாம பார்க்கிறோம். இந்த சோதனையை அவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இந்த உலகத்துல மனுஷன் அந்த சோதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அந்த சோதனையில அவன் ஜெயிக்கணும். அதற்காக வேண்டி அல்லாஹ் அவனை சிறப்பாக வச்சிருக்கிறான்னு சொல்லி குர்ஆன் பாட்டு. வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதத்தின் சந்ததிகளை நாம் மிகப்பெரிய அளவுக்கு கண்ணியம் அளித்திருக்கிறோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், தரையிலும் கடலிலும் அவனை நாம் சுமந்து செல்கிறோம். வரசக்கனாகும் மினத் தய்யிபாத், தூய்மையான வாழ்வாதாரங்களை நாம் அவனுக்கு வழங்கி இருக்கிறோம் என்று சொல்கிற இறைவன் வஃபல்லல்நாஹும் அலா மிம்மன் ஹலக்னா தஃலீலா. நாம் படைத்திருக்கக்கூடிய எத்தனையோ படைப்புகளில் மனித படைப்பை மிகச் சிறப்பாக்கி வைத்திருக்கிறோம். மிகச் சிறப்பாக்கி வச்சிருக்கோம்னு சொன்னா வேறு பிறவிகளில் இல்லாத சிறப்பு கூறுகள், சிறப்பு அம்சங்கள், வளங்கள் மனுஷனுக்குள்ள குவித்து வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். மற்ற படைப்புகளை விட மனித வளம் அல்லாஹ்வினால் மனிதனிடத்திலே அதிகமாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் வஃபல்லல்நாஹும் அலா கசீரி மிம்மன் ஹலக்னா தஃலீலா. நாம் படைத்திருக்கும் எத்தனையோ படைப்புகளில் மனித படைப்பை சிறந்தவர்களாக்கி வைத்திருக்கிறோம் என்பதுடைய பொருளே அதுதான். அவனுக்குள்ளே ஏராளமான வளங்கள் இருக்கின்றன. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை பொதுவாக இப்படி சொல்வார்கள், அன்னாசுக்கல் மஆதின், மனிதர்கள் சுரங்கங்களை போன்றவர்கள். சுரங்கத்துக்குள்ள என்ன இருக்கும்? மனிதனுக்கு விலை மதிக்க முடியாத பொருள்கள், ரத்தினங்கள், வைரங்கள், வைடூரியங்கள், இது மாதிரியான விலை உயர்ந்த பொக்கிஷமாக கருதப்படுகிற விஷயங்கள், விலை மதிப்பற்ற விஷயங்கள் சுரங்கங்களுக்குள் இருந்தான் எடுக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சுரங்கம். அப்படியானால் அவனுக்குள்ள ஏராளமான திறமைகள் இருக்கிறது, ஆற்றல்கள் இருக்கிறது, வளங்கள் இருக்கின்றன. அது அடையாளம் காணணும், அதை பயன்படுத்தணும். அப்ப நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம், மனிதன் ஏராளமான வளங்கள் கொண்டவனாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். இதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வேறொரு கோணத்திலையும் சொல்லுவான், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். நாம் மனிதனை மிக அழகான அமைப்பிலே படைத்திருக்கிறோம், அழகான கோலத்திலே படைத்திருக்கிறோம், அழகான தோற்றத்திலே படைத்திருக்கிறோம் என்றெல்லாம் தர்ஜுமாக்களிலே போடப்படுவதுண்டு. ஆனால் தக்வீம் என்கிற வார்த்தை வெறுமனே தோற்றத்தை மட்டும் குறிப்பிடுகிற ஒரு வார்த்தை அல்ல, ஒரு சிஸ்டத்தை சொல்லுகிற வார்த்தை. தக்வீம் என்று சொன்னால் அது ஒரு அமைப்பு, அழகிய அமைப்பு, ஒரு சிஸ்டம். மனித படைப்பு என்பது அழகான படைப்பு, அழகான தோற்றம், அழகான கோலம் மட்டுமல்ல, மிகச்சிறந்த அமைப்பிலே படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறார். இது குர்ஆனிலே மனித வளம் பற்றி சொல்லி இருக்கக்கூடிய வசனங்களிலே இன்னொரு வசனம். அப்ப மனுஷனை அழகான அமைப்பில் படைத்திருக்கிறோம் என்று சொல்வதனுடைய நோக்கம், எந்த சராசரி படைப்புகளுக்கும் வழங்கப்படாத உயர்ந்த அமைப்பிலான உடல் அமைப்பும் வேறு எந்த படைப்புகளுக்கும் வழங்கப்படாத கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை, புரிந்து கொள்ளக்கூடிய திறமை, சிந்தனையாற்றல், அறிவாற்றல், இது மாதிரியான சிறப்பு தகுதிகள் அவனுக்குள்ளே வழங்கப்பட்டிருக்கின்றன. மனிதனுக்குள்ளே அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திறமைகள், ஆற்றல்களினுடைய மிக உயர்ந்த முன்மாதிரிகள் தான் இறை தூதர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹினுடைய நபித்துவம் என்கிற உயர்ந்த பதவிக்காக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் மனிதர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். மனிதர்களில் இருந்துதான் இறை தூதர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த தகுதிகளின் அடிப்படையில்.
நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். அன்பானவர்களே, நாம் இப்பொழுது இந்த உரையினுடைய கடைசி பகுதிக்கு வருகிறோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை குறித்து சொல்வார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூரி வ அஷ்ராஃபிஹா. அல்லாஹ் காரியங்களில் செயல்பாடுகளில் மிக உயர்வானதையும் சிறப்பானதையும் மட்டுமே நேசிக்கிறான். 1000 வேலையை செய்யலாம், மனிதர்களுக்கு மத்தியில இந்த சிறப்பான பணிகள் மூலமாக நாம் பாராட்டப்படலாம். ஆனால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம செய்யக்கூடிய செயல்பாடுகளிலேயே மிகச் சிறந்த செயல்பாடுகள் எதுவோ, மிக உயர்ந்த செயல்கள் எதுவோ அதனையே நேசிக்கிறான். வயக்ரஹு சஃபாசிஃபஹா, காரியங்களில் மிகவும் கீழானவற்றை அல்லாஹ் வெறுக்கிறான். அப்ப செயல்பாடுகள் நேர்த்தியாக இருக்க வேண்டும், சிறப்பானதாக இருக்க வேண்டும், அழுத்தமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கூட தெளிவாக சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மின் அஹதுக்கும் இதா அமல அமலன் அன் யுத்கினஹு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களில் யாராவது ஏதேனும் செயலை செய்தால் அதை நுட்பத்தோடு செய்வதை அல்லாஹ் நேசிக்கிறான். டெக்னிக்கலா செய்யணும்னு அர்த்தம். மிக இத்கான் என்று சொன்னால் நுட்பமாக செயல்படுவது, அறிவுபூர்வமாக செயல்படுவது, எந்த விதமான மிஸ்டேக் இல்லாமல் செயல்படுவது. சுருக்கமா சொன்னாக்கா ஒரு வேலையை செஞ்சு போட்டு சாரி என்று மண்டையை சொறிகிற மாதிரியான வேலை இல்லை. ஒரு வேலையை செய்து விட்டு அதனுடைய விளைவை பார்த்து விட்டு அடடா தப்பா பண்ணிட்டனே என்று தன்னைத்தானே கொட்டிக்கொள்வது, தன்னுடைய மண்டையை சொரிஞ்சு கொள்வது மாதிரியான வேலை இல்லை. எந்த குறைபாடுகளும் இல்லாமல் சிறப்பாக நேர்த்தியாக செய்யக்கூடிய செயல்பாடுகளைத்தான் நுட்பத்துடன் செய்வது என்று சொல்வார்கள். அதற்கான அரபு வார்த்தை தான் இத்கான் என்பது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் யாராவது ஏதேனும் ஒரு செயலை செய்கிறார் என்று சொன்னால் அதனை நுட்பத்தோடு செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். இந்த மனித வளம் உரிய முறையில் பயன்படுத்தப்படவில்லையானால் அதனால் ஏற்படுகிற விளைவையும் கூட மனிதனை நாம் அழகிய படைப்பில் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மிகச்சிறந்த அமைப்பில் படைத்திருக்கிறோம் என்கிற அல்லாஹ் மனித வளம் பயன்படுத்தப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் சும்ம ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், அவர்கள் இழிந்தவர்களிலும் இழிந்தவர்களாக அல்லாஹ் கொண்டு போய் விட்டுறான். அப்ப மனித வளம் பார்க்கணும். பாருங்க, யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னமன்னாசு கல் இப்லில் மிஆ, மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நூற்றுக்கணக்கான ஒட்டகங்களை போன்றவர்கள். ஆனால் லா துகாது தஜிது ஃபீஹா ராஹிலா, பயணத்திற்கு ஏற்ற ஒட்டகங்கள் என்பது ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அப்போ மனிதர்கள் ஒட்டகங்களைப் போல என்று சொல்லி உருப்படியானது ஒன்று ரெண்டு ஒட்டகம் தான் இருக்கும். அது மாதிரி மனிதர்கள் எல்லாரும் இருக்கலாம், ஆனால் சிறந்தவர்கள் அவர்களுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்பட வேண்டும், குறிப்பாக இஸ்லாத்திற்காக. அன்பானவர்களே, இந்த மனித வளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இன்னும் அழுத்தமாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஒரு மனுஷனுடைய, ஒரு மோமினுடைய 2 நாள் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. மாற்றங்கள் இருக்க வேண்டும், முன்னேற்றங்கள் இருக்க வேண்டும், வளர்ச்சி இருக்க வேண்டும், சேஞ்ச் இருக்கணும். ரொட்டீனா ஒரு லைஃப் போகக்கூடாது. காலையில எந்திரிச்சோம், டாய்லெட் பாத்ரூம் போனோம், குளிச்சோம், டிஃபன் பண்ணோம், துணி மாத்தினோம், வேலைக்கு போனோம், ஏதோ சம்பாதிச்சோம், அடுத்த நாளும் அதே மாதிரி. சில மனிதர்கள் இப்படியே ரெகுலராக ரொட்டீனாக வாழ்கிற பொழுது டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு மோமினுடைய 2 நாட்கள் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது என்று சொன்னால் அவர்களிடத்திலே மாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மாற்றங்கள் மட்டுமல்ல, வளர்ச்சிகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது இயந்திரத்தனமாக இருக்கக்கூடாது, மெஷின்தனமாக இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். எனவே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், வந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், செத்து போனோம் என்று இல்லாமல் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான். தார்மீக பொறுப்பு, இந்த இஸ்லாத்தை தானும் வாழ்ந்து மற்றவரிடத்திலும் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு. அந்த பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் தனக்குள் ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒளித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய, குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித வளம் அடையாளம் காணப்பட வேண்டும். அது இஸ்லாத்திற்காக பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அமைத்து தருவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அதீம் வனஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீமும் மலிக்கும் பர்ரு ரஊஃப் ரஹீமுன் வ ரப்புன் ஹலீம்.